தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்களை மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை உள்ள அந்த 9 நட்சத்திரங்களும் அதற்குண்டான அதிதேவதைகளும், அந்த அதிதேவதைகளை வணங்குவதன் மூலமாக நம் கர்மவினை பாதிப்புகள் மூலமாகவும் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய செயல்களை வெற்றியை நாம் சரி செய்து கொள்வதற்காகவும் உள்ள வழிமுறைகளை தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இது நாலாவது பகுதி. இப்போ மூல நட்சத்திரம் அப்படின்ன உடனே நம்ம வந்து பார்க்க வேண்டியது தனுசு ராசியினுடைய முதல் நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா கேதுவினுடைய நட்சத்திரம். இது பொதுவான கருத்து, எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த மூல நட்சத்திரத்துக்குண்டான அதிதெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைருதி, நிருதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நைருதி அப்படின்னா அந்த வாஸ்துல பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. படுக்கை அறைகள், இளம் தம்பதிகள் படுக்கக்கூடிய இது. நீர்த்தேக்க தொட்டி, மிக உயரமான நீர்த்தேக்க தொட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருக்கக்கூடியது. அப்புறம் கேஷ் பண பெட்டிகள் எல்லாம் இருக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து நிருதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நைருதின்னு சொல்லுவாங்க. இந்த நைருதியைத்தான் நாம் இதனுடைய அதிதெய்வமாக வணங்க வேண்டும். எப்படி வணங்குவது, அதற்குண்டான ஜபம் என்ன அப்படின்னா, ஓம் நம் நைருதியை நமக, ஓம் நம் நைருதியை நமக. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தினுடைய அதிதெய்வம். இதை வணங்கி வந்தால் போதும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் நூலாடாது அப்படின்னுட்டு வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அப்படின்னா தாலி தங்காதுன்னு அர்த்தம் இல்லை. புராட நட்சத்திரத்துக்காரங்க கயிறில் தாலி போட மாட்டாங்கன்னு அர்த்தம். அதுதான் அதனுடைய புராட நட்சத்திரத்துக்காரங்க கயிறில் தாலி போட மாட்டாங்க, அவங்க வந்து தங்கத்தில் போடுவாங்கங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அவங்களுக்கு குறை இருக்காது அப்படிங்கிறது அர்த்தம். கழுத்தில் தாலிக்கு தங்கத்துக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லி 27 நட்சத்திரங்களே வந்து பார்த்திங்கன்னா வந்து புராட நட்சத்திரம் தான் சொல்லுவாங்க. புராட நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்கமுடைய நட்சத்திரம், சுக்கிரன் ஆதிக்கமுடைய நட்சத்திரம். சரிங்களா? இப்போ இதனுடைய அதிதெய்வம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதிதெய்வம் என்ன, பூராட நட்சத்திரத்தினுடைய அதிதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜலம், வருணன் அப்படின்னு சொல்லுவாங்க. வருணனா உங்களுக்கு தெரியும், மலை, வருணன். அதற்குண்டான அதிதெய்வம் வந்து வருணன். இவரை எப்படி வணங்குவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் நீல புருஷாய வித்மகே ஜலபிந்தாய தீமகி தன்னோ வருண பிரஜோதயாத்து அப்படின்னு கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஓம் வம் வருணதேவாய நமக, ஓம் வம் வருணதேவாய நமக அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், கும்பிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த நட்சத்திரத்துக்காரர்கள் வணங்க வேண்டியது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் என்பது தனுசில் ஒரு பகுதியும் மகரத்தில் 3 பகுதி. இது சூரியன் ஆதிக்கமுடைய நட்சத்திரம். இது உங்களுக்கு தெரியும். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணபதி. இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய அதி தெய்வம் வந்து என்பது கணபதி. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்காரர்கள் கணபதிக்கு உண்டான வழிபாடு ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ கணபதி பிரஜோதயாத்து இதை சொல்லலாம். அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு ஓம் கம் வக்கரதுண்டாய கும்பட் ஸ்வாஹா இப்படி சொல்லலாம். ஓம் கம் மகா கணபதியே நமக இப்படி சொல்லலாம். உங்களுக்கு கணபதிக்கு என்னென்ன மந்திரம்லாம் தெரியுமோ ஏதாவது ஒரு மந்திரத்தை நித்திய அனுஷ்டானமாக ஜபித்துவாங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கு அடுத்ததாக வரக்கூடியது திருவோணம். திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் அப்படின்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அது வந்து ஓண நட்சத்திரம் தான், திருவோணம் கிடையாது. அந்த ஓண நட்சத்திரத்துக்கு திருவோணம்னு ஏன் வருதுன்னா மகாவிஷ்ணு அவதரித்த நட்சத்திரமாக, பிறப்பும் இறப்பும் இல்லாத கடவுளுக்கு ஒரு நட்சத்திரத்தை கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய அதிதெய்வம் வந்து மகாவிஷ்ணு. அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு என்று அடைமொழியோடு எப்படி ஆதரை திருவாதிரையாக சொல்லப்படுகிறதோ அதே மாதிரி ஓணம் திருவோணமாக சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணுவை வணங்கி வருதல். மகாவிஷ்ணுக்கு எத்தனையோ நாமம் இருக்கு, இருந்தாலும் ரொம்ப எளிமையான ஒரு நாமம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஸ்வாஹா நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்னு சொல்லி வணங்குவாங்க. இந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இழந்ததை மீண்டும் பெற்றுத்தரக்கூடிய நட்சத்திரம். மகாவிஷ்ணுடைய நட்சத்திரங்களையே இழந்ததை மீண்டும் பெற்றுத்தரக்கூடிய நட்சத்திரம் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய சுவாகா அல்லது நமக. இந்த நட்சத்திரம் திருவோணத்துக்கு உண்டான மகாவிஷ்ணுடைய நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளலாம். வேற எந்த மகாவிஷ்ணு ரூபத்தை வேணாலும் நீங்கள் வணங்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? அடுத்ததாக இப்போ திருவோணம் முடிஞ்சிட்டு, திருவோணம் முடிஞ்சோன்னு பார்க்க போகிறோம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் பொதுவாக பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் போடணும் அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து. சரிங்களா? அந்த அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால் பொதுவாக வந்து இல்லை. ஒரு உதாரணத்துக்கு வந்து அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் பொண்ணு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரத்தில் அது நிறைய பேருக்கு வந்து புரியாது. அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை, ஒரு வீட்டில் கடைக்குட்டி குழந்தையாக ஒரு குழந்தை பிறக்குமானால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு குழந்தை கடைசி குழந்தையாக ஒரு வீட்டில் வந்து பிறக்கணும்.
அப்படி பிறக்குமானால் வறுமையில் இருந்த குடும்பமானாலும் அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை வீட்டினுடைய கடைசி குழந்தையாக பிறக்குமானால் அந்த வீட்டில் செல்வம் செல்வாக்கு வளரும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் பொண்ணுங்கிறதுடைய அர்த்தம் இதுதான். அந்த குழந்தை வந்து அப்படி எல்லாரும் அவிட்டத்தில் வந்து ஒரு வீட்டில் வறுமையான ஒரு குடும்பமாக இருந்து அந்த வீட்டில் கடைசி குழந்தை பிறக்கக்கூடிய குழந்தை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறக்குமானால் அந்த வீட்டில் செல்வம் செல்வாக்கு வந்து படிப்படியாக வளர்ச்சி அடையும். இது வந்து ஒரு நுட்பம், சரிங்களா? சரி, இப்போ நம்ம அந்த நட்சத்திரத்துக்கு வரோம். அவிட்டம் என்றால் செவ்வாயினுடைய நட்சத்திரம் என்று பெயர். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதெய்வம், இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்திராணி, அதாவது இந்திரனுடைய மனைவியாகிய இந்திராணி. இதுதான் வந்து இதனுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லி அதிதெய்வம்னு பேர். இதை நாம் எப்படி வழங்குவது? ஓம் I'm I im I'm இந்திராணியை நமக அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? வணங்கணும். ஓம் ஐம் இந்திராணியை நமக அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்னா வணங்கணும். வணங்கி வந்தால் நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் மேலும் குடும்பத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும், சரிங்களா? இது ஒன்று. அடுத்ததாக அவிட்டத்துக்கு அப்புறமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம். அவிட்டத்துக்கு அப்புறம் சதயம். ஏற்கனவே சதய நட்சத்திரம் சவைச்சுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் எவன் சொன்னானே தெரியல. 27 நட்சத்திரத்தில் மிக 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 அற்புதமான நட்சத்திரம்னா சதயம்தான். சதய நட்சத்திரத்தை மாதிரியான ஒரு அற்புதமான நட்சத்திரம் இல்லவே இல்லை. சதயம் என்றால் 100 என்று அர்த்தம். சதய நட்சத்திரம் என்பது 100 நட்சத்திரங்கள் அடங்கிய ஒரு தொகுதிக்கு பேர் சதயம். சதயத்தில் எதை செய்தாலும் அது 1க்கு 100ஆக வளரும் என்பதுதான் சாஸ்திரத்தினுடைய மிக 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 முக்கியமான ஒரு ரகசியம். நான் ஏற்கனவே சதய நட்சத்திரத்தை பற்றி தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன், அதை போய் பாருங்கள். சதய நட்சத்திரம் சவச்சுக்கிட்டு இருக்கலாம், எந்த முட்டா பயல் வச்சோன்னானே தெரியல. எல்லாம் அந்த வீட்டு வாசலில் அந்த காலத்தில் வெத்தலை போட்டு உட்காந்த கிழடுகள் ஏதாவது சொல்லிட்டு போயிருக்கும், அப்படி கிடையாது. சதய நட்சத்திரம் மிக உயர்ந்த நட்சத்திரம், சரிங்களா? சதய நட்சத்திரம் உங்கள் வீட்டில் வந்து இப்போ நான் சொல்வேன் பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜெபம் ஆவணி அவிட்டம்னு சொல்லுவாங்க, ஆவணி அவிட்டம்னு சொல்லுவாங்க. இந்த ஆவணி அவிட்டம் பூணூல் மாற்றி மறுநாள் சதய நட்சத்திரம் அன்னைக்கு தான் காயத்ரி ஜெபம் பண்ணுவாங்க. எதுக்குன்னு கேட்டால் தெய்வ சக்தி உலகத்தில் வளரணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு தெய்வ வழிபாட்டை வந்து புதிதாக நம்ம உபாசனையை ஆரம்பிக்கிறோம் என்றால் சதய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு தர்மம் செய்யக்கூடிய விஷயத்தை சதயத்தில் செய்ய ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு பூஜை நீங்கள் என்ன நட்சத்திர ராசியாக வரும் அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. சதய நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒரு யாகம் பண்ணுறீங்களா, அது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இதுதான் சதயம், சரிங்களா? சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சதய நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமன்.
சதய நட்சத்திரத்தின் அதிதேவதை யமன். சிலர் வருணன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் அனுபவத்தில் இந்த சதய நட்சத்திரத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து யமன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இந்த சதய நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா யமனை வணங்கணும். ஓம் யம் யமாய நமக, ஓம் யம் யமாய நமக அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், வணங்கி வந்தீர்களானால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் தேடி வரும். இதை அவங்க தினசரி ஜபிச்சுக்கிட்டே அவங்க 27 தடவை ஜபிச்சு வரலாம் சாதாரணமாக காலையில் எந்திரிக்கும் போது. அதே மாதிரி வேறு எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூட இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் சதய நட்சத்திரம்னா ஓம் எம் யமாய நமகன்னு ஒரு 11 தடவை 27 தடவை ஜெபம் பண்ணலாம். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஐதேவத்தையும் சேர்த்து ஜெபம் பண்ணிக்கொள்ளலாம். இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரி, சதயம் முடிஞ்சது. சதயத்துக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயத்துக்கு அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம், சரிங்களா? இந்த பூரட்டாதி, அப்புறம் உத்திரட்டாதி, அப்புறம் ரேவதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா என்ன? இது குருவினுடைய நட்சத்திரம். இது கும்பராசியில 3 பகுதியும் மீன ராசியில ஒரு பகுதியும் இருக்கும். சரிங்களா? இதனுடைய அதி தேவதை, குருவினுடைய நட்சத்திரமாகிய இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிதேவையை பார்ப்பதற்கு முன்னக்கூட்டி இந்த பூரட்டாதிக்கும் உத்திரட்டாதிக்கும் ஒரு சின்ன ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக சுட்டி காட்டணும் அப்படின்னு வந்து நான் வந்து நினைக்கிறேன். இதை எதுக்காக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூரட்டாதி நட்சத்திரமும் முடிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். அதனால் புரிஞ்சுக்கோங்க. புரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து என்ன செய்யும், ஆரம்பிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி புரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதி ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? அப்படி ஆரம்பிக்கக்கூடிய நேரம் ஒரு ஒரு ஜாயிண்டாக அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நைட்டில் 10 மணிக்கு முடியுது அப்படின்னா நீங்கள் அந்த 10 to 10:30க்குள்ளே வந்து உங்கள் வீட்டில் மகாலட்சுமி ஆகும், குபேர யாகம், தன ஆகர்ஷண யாகம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப விருத்தியாக இருக்கும். ரொம்ப அற்புதமான பலன்களை செய்யும். வீட்டில் செல்வத்துக்கும் குறை இருக்காது. இது நைட்டு 2 மணியாக இருக்கலாம், 3 மணியாக இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ புரட்டாதி நட்சத்திரத்துக்கு இது ஒரு சின்ன இதில் உள்ள ஒரு நுட்பம். இந்த புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே நம்ம பிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய அதிதேவதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு மிக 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 உயர்வான பலனை சொல்லக்கூடிய குபேரன். குபேரன் தான் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிதெய்வம். குபேரனுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது, எதனாலும் வணங்கலாம். ரொம்ப எளிமையாக வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓம் கும் குபேராய நமக. அதாவது வடக்கு திசையனுடைய அதிபதி யாருன்னா குபேரன். ஓம் கும் குபேராய நமக அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், வணங்கலாம். சரிங்களா? அடுத்தாப்புல உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியனுடைய நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை யார்? காமதேனு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த புரட்டாதி என்பது குபேரன், செல்வத்தினுடைய அதிபதியாக சொல்லப்படக்கூடிய ஒரு அதிதேவதை. உத்திரட்டாதி வந்து காமதேனு. காமதேனு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனு. அதனால தான் சொன்னேன், இந்த புரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதி ஆரம்பிக்கிற நேரத்தில் பண்ணக்கூடிய பூஜைகளுக்கு விசேஷ பூஜை, அது தனத்தை விருத்திப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? தனம் வீட்டில் வளரணும் அப்படிங்கிறவங்களா இதை செய்யலாம். இப்போ நான் சொல்லிட்டேன் காமதேனு. காமதேனுக்கு உங்களுக்கு கோமாதா என்பது வேறு, காமதேனு என்பது வேறு. காமதேனு என்பது தேவலோக பசு. அதற்கு உண்டான மந்திரம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஓம் சூபகாயை ச வித்மஹே காமதாத்தரியை ச தீமகி தன்னோ தேனு பிரச்சோதயாத்து அப்படின்னு பேரு. இல்லை அப்படின்னா ஓம் கவாம் இக்கு வாயும் கவாம் காமதேனுவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். சரிங்களா? அடுத்ததாக இறுதியாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னு பேர். புதனுடைய ஆதிக்கத்தில் உள்ள நட்சத்திரம். அந்த 12 ராசியில் 24 நட்சத்திரம், மீனத்தில் கடைசி நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வர கிரகம். இந்த 9 கிரகங்களை ஈஸ்வரன் சனீஸ்வரன் சொல்கிறாங்களா, சனி கிரகம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதனுடைய அதிதேவதை. அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதற்கு உண்டான சனிக்குண்டான மந்திரங்களை என்ன செய்யலாம், சொல்லி வழிபாடு பண்ணலாம். சனிக்குண்டான மந்திரங்களை சொல்வதாக இருந்தால் எந்த மாதிரியான மந்திரங்களை சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்க. சூரியபுத்ராய வித்மகே சாயா குமாரனாய தீமகி. சூரிய புத்ராய வித்மகே சாயா குமாரனாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ரொம்ப எளிமையாக ஓம் சம் சனிச்சராய நமக. ஓம் சம் சம் ச இம் சம் ஓம் சம் சனிச்சராய நமக அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், வழிபாடு பண்ணலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். இதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் உயர்வான நிலைக்கு மேன்மையான நிலைக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த ஒரு ரகசியம். இதை பயன்படுத்தி எல்லாரும் மேலும் மேலும் வெற்றியில் உயர்வான நிலைக்கு வரணும். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இன்றைக்கி நான் இந்த 27 நட்சத்திரத்தை மட்டும் சொல்ல, 27 நட்சத்திரத்தில் சில நுட்பங்களையும் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது என்னுடைய குருவர்களை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.